மக்களை இப்போ என்ன பண்றோம்னா, ஒரு தமிழ்ல வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறோம். அதுக்கு நம்ம பசங்க எப்படியெல்லாம் புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வாயாலே வர வைக்கலாம். பாருங்க என்ன நடக்குதுன்னு. ராகவேந்தர்,
இது ஒரு புது பிளாக்மெயில் மேடம்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே. மக்களே, இதுதான் வந்து லைனு. இவ பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் மட்டும் பாருங்க.
இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு.
சொல்லுப்பா.
ஆ, மானூத்துனா பெரிய நீரூற்று.
மானூற்று என்றால் பெரிய நீரூற்று என்று பொருள்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ஆ, சொல்லுப்பா.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
மந்தை இல்லைன்னா ஒரு கூட்டமா இருக்கிற இடம்ட்டு சொல்லலாம்.
மந்தை என்றால் கூட்டமாக இருக்கக்கூடிய இடம்.
அப்படிதானே? கூட்டம்.
இது பாஸ், இது பாஸ்.
பாஸா?
ஆ.
என்ன?
ம்.
மான் குட்டினா மான் குட்டி அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்களா மாஸ்டர்?
ம்.
நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப பாரி.
மான் குட்டினா அதான் மாஸ்டர், மான் மானோட குட்டி பெத்த மயில்.
ம்.
மயிலை எப்படி பெ அது தெரியலையே எப்படி இது?
மயில் எப்படி மாங்குட்டியை பெத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் கேக்குறான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சரி, இது கவிதைன்றதுனால அது யோசிக்க வேண்டிய அவசியம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கவிதைனால சேர்த்துக்கலாமா? ஆ.
ஆ, இது இப்படியும் சொல்லலாம்.
ம்.
மான் குட்டி பெத்த மயிலே, மான் குட்டியும் அழகா இருக்கும், மயில் அதை விட பயங்கரமா இருக்கும் ஆ, அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். அதாவது மான் குட்டி வந்து அழகா இருக்குமா, மயிலும் அதை விட அது அழகா இருக்குமா, அதனால வந்து போடன்றக்காக போட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றான் ராகவேந்தர். நைஸ்.
ஆஹா.
பொட்டை புள்ள பிறந்ததுன்னு, ஆ பொம்பளை பொண்ணு பிறந்ததுன்னுட்டு. அது ஓகே.
பொம்பளை பொண்ணு பிறந்ததுன்னு பாஸ் பாஸ்.
பாஸா இல்லையா இது தெரியல. ஆ, ஓகே.
ஏன்னா பொட்டை புள்ள பிறந்ததுன்னு பொம்பளை புள்ள பிறந்துருச்சு பாஸ். அப்படியே அப்ப எவ்வளவு பெரிய தத்துவம். ம்.
மகிழ்ச்சி.
பொலி காடுன்னா என்னதுனே தெரியலையே.
ம், யோசி.
கூவும் குயில்னா கூவுற குயில்,
கூவுற கூவுற செவலை பார்த்து
குயில் மாஸ்டர், கூவும் குயில் அப்படின்னு சொல்றாங்க. பொலி காட்டுன்னு காட்டில் பொலி காட்டா?
பொலி காட்டு.
பொலி காட்டுனா
அது ஒரு வகையான காடு.
காடு, அடர்ந்த காடு.
பொலி காட்டுனா தெரியல மிஸ்.
தெரியல.
அது இது முள்செடியா இருக்குமோ?
பொலிகாட்டில் என்றால் தெரியவில்லை. ரெண்டு வார்த்தை கரெக்டா சொல்லியிருக்கான். மந்தை என்றால் கூட்டம் என்று பொருள், பொட்ட புள்ளன்னா பொம்பளை புள்ள, ரெண்டு இதை அர்த்தம் சொல்லியிருக்கான்.
மான்குட்டி மாஸ்டர்.
மாங்குட்டி என்பது மான்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மார்க் கொடுத்துடணுமா? கொடுத்தாச்சு.
Thank you your honour, thank you.
Right.
மயிலு, மயில்.
மயிலு.
அவள்தானே.
மக்களே, இதுல என்னன்னா இதை சேர்த்து வச்சா ஒரு பொருள் வரணும்ல, எந்த கர்மமும் கிடையாது. அது பாட்டுக்கு மானூத்து மந்தையில பெரிய நீர் வீழ்ச்சிகள்லாம் அப்படியே பொங்கி வந்து மந்தையா மாறி இருந்தான். மாங்குட்டி பிறந்து அது மயில் பெத்தெடுக்குதா மாங்குட்டிய. பொட்ட புள்ள பிறந்துருச்சு.
என்ன தெரிகிறது?
கூவும் குயில குயில் அங்க உட்காந்துருக்குன்ட்டான்.